முத்துவோட துணை இல்லாமலேயே மீனா சிந்தாமணியை இந்த பிஸ்னஸ்லேருந்து ஓட ஓட விரட்டி அடித்தா நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு இந்த வீடியோவை பார்க்க போகலாம் வாங்க. மீனா முத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்கா. முத்து இருந்துக்கிட்டு அமௌண்டெல்லாம் எல்லாத்துக்கும் செட்டில்மெண்ட் பண்ணிட்டியா, வட்டிக்காரருக்கு எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டியான்னு சொல்லி கேட்குறாங்க. மீனா யோசிச்சு யோசிச்சுட்டு பதில் சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன மீனா உனக்கு உடம்பு சரியில்லையா, என்ன ஆச்சு, ஏன் இப்படி இருக்க, நீ இப்போ பேசுகிறத பார்த்தா ரொம்ப வேலை ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது, என்னாச்சுன்னுட்டு. இல்லை இன்னும் பணம் கொடுக்கல, அதனால தான் கஷ்டமாக இருக்குது, நாளைக்கு தான் தரேன்ருக்காங்க, அதை வாங்கி தான் எல்லாத்துக்கும் செட்டில்மெண்ட் பண்ணணும், ஏன் ஃபங்க்ஷன் முடித்தோடனே தந்துடுவாங்கள்ல அப்படின்னு முத்து கேட்குறாரு. இல்லை தரலை, அதனால் எனக்கு இன்னும் யாருக்கும் செட்டில்மெண்ட் பண்ணல, நாளைக்கு எல்லாம் பார்த்து முடிச்சிடுறேன். சரி நேரங்காலமாக படுத்து சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கு மீனா அப்படின்னு சொல்லி முத்து பேசுகிறாரு. சரிங்க அப்படின்ட்டு படுத்துறாங்க. காலையில் எழுந்திரிச்சி மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு போய் நடந்ததெல்லாம் சத்யாக்கிட்டையும் சீதாக்கிட்டையும் டாக்குமெண்ட்டை காட்டிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. மீனா அவங்க அம்மா இருந்துட்டு எதுக்கு அழுகிற, ஏன் அழுதா மட்டும் இந்த பிரச்சனை தீந்துருமா, எதாக இருந்தாலும் பொறுமையாக யோசித்து செய்யணும். சரி சீதா இருந்துட்டு ஏக்கா நீ இது படித்து பார்க்கலையா, நான் எப்பவும் போல் இருக்கும் அப்படிங்கிறத இது மாதிரி தான் பார்த்துட்டு நான் சைன் பண்ணிட்டேன், நல்லா படிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறா. ஆனால் நான் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கேப் இருந்துச்சு, அந்த கேப்லேருந்து இந்த மாதிரி அவனுங்க மாற்றி எழுதியிருக்கானுங்க, இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி மீனா அழுதுகிட்டு இருக்கிறான். மீனா அவங்க அம்மா இருந்துட்டு ஏன் அழுகாத, கொஞ்சம் அமைதியாக இரு, எதாக இருந்தாலும் பொறுமையாக யோசித்து செய்யலாம், உனக்கு தான் போலீஸ்காரர் இருக்காரல்ல, அவங்க அந்த அம்மாட்ட கேட்டு போலீஸ்காரர்கிட்ட ஹெல்ப் கேட்கலாமில்ல அப்படின்னு சொல்லி மீனாவோட அம்மா ஐடியா சொல்கிறாங்க. ஆமாம் சரி நான் போய் கேட்டு பார்க்குறேன், அன்றைக்கே உனக்கு ஹெல்ப் பண்ணாங்கல்ல, எப்படி இருந்தாலும் உனக்கு செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னானே. சரி வாங்க எல்லாம் போகலாம் அப்படிங்கிறப்ப வேணாம் நானும் சத்யாவும் மட்டும் போகிறோம், நீங்கள் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. மீனாவோட அம்மா வந்து மீனாவோட அப்பாட்ட பார்த்து, பாவம் நம்ம குழந்தை இவ்வளோ கஷ்டப்படுறா, நீங்கள் இருந்து நல்லபடியாக இந்த காரியத்தை முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்ருக்காங்க. போய் போலீஸ்காரரை மீட் பண்ணுறப்ப அவர் இருந்துக்கிட்டு இந்த டாக்குமெண்ட்டை படித்து பார்த்து சைன் பண்ணலையா மீனான்னு கேட்குறப்ப படித்து பார்க்கல, எப்பவும் போல் இருக்கும் அந்த மாதிரி தான் அப்படின்னு நினச்சிட்டு நான் சைன் பண்ணிட்டேன். அக்கா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எல்லா பக்கமும் வட்டிக்கு வாங்கி தான் இந்த பிஸ்னஸ்லேயே போட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நான் சத்தியமாக நான் யாரையும் ஏமாற்றலைங்க, நான் 25,000 ரூபா மட்டும்தான் அட்வான்ஸ் கொடுத்தாங்க, மீதியெல்லாம் கடனை வாங்கி தான் போட்டேன். அது இல்லாமல் என் கூட வேலை பார்க்குறவங்க எல்லாருமே அவங்க முன்பணம் எதுவுமே வாங்காமல் எனக்கு வேலை செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி மீனா அழுகுறா. அழுதுகிட்டு இருக்கிறப்ப போலீஸ்காரர் இதையெல்லாம் யாரும் நம்ப மாட்டாங்கம்மா, நமக்கு சாட்சி வேணும், நீ வந்து இதில் வேறு கையெழுத்து போட்டிருக்கிற, அதனால் எதுவும் பண்ண முடியாது, லீகலாக ஏதாச்சும் இருக்கா என்னென்னு பார்க்குறேன், எனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டுட்டு உனக்கு சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லி போலீஸ்காரர் சொன்னோடனே வெளியில் கிளம்பிடுறாங்க. என்ன ஆச்சு, இவங்களும் இப்படி கை விரிச்சிட்டாங்களே, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சத்யா கிட்ட மீனா புலம்பிகிட்டு இருக்கிறப்ப மறுபடியும் முத்து கால் பண்ணுறாரு. என்ன மீனா, எல்லாம் பணத்தை செட்டில்மெண்ட் பண்ணிட்டியா வாங்கி அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப மீனா எதுவுமே பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்கா. என்னாச்சு மீனா, ஏன் அப்படி இருக்க, சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இன்னும் இல்லைங்க, இன்னும் பணம் கிடைக்கல, நாளைக்கு தான் தருவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. நாளைக்கு என்ன மீனா நீ சொல்கிறதே ஒன்றும் புரியலை, ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னே உடனேவே தந்துடுவாங்கல்ல, என்ன இப்படி சொல்கிற, ஏன் என்னாச்சு, இல்லாட்டி ஏதாச்சும் சொல்லு, நான் வர்றேன், பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அதெல்லாம் இல்லைங்க, நீங்கள் நல்லபடியாக வண்டி ஓட்டுங்க, நீங்கள் இதில் இங்கெல்லாம் எதுவும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், என்னையெல்லாம் நினைக்க வேண்டாம், நீங்கள் நல்லபடியாக இதை முடிச்சுட்டு சவாரி முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறா. முத்து இருந்துட்டு, நீ பேசுறதை பார்த்தா எனக்கு என்னமோ பிரச்சனை இருக்கிற மாதிரி தான் தோணுது, ஆனால் நீ எதுவுமே இல்லைன்னு சொல்லி சொல்கிற, சரி நான் பார்த்துக்கிறேன், என்ன இருந்தாலும் பார்க்குறேன், நீ நல்லபடியாக என்னை மட்டும் சாப்பிட்டு நல்லா இருன்னு சொல்லி சொல்கிறேன்ல, நீயும் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா இரு, நான் 2 நாளில் வந்துடுவேன், உனக்கு என்ன வேணும், ஏதாச்சும் வேணுமா சொல்லு, வாங்கிட்டு வரேன், உனக்கு பிடிச்சது சொல்லுங்கிறப்ப எனக்கு எதுவும் வேணாம், நீங்கள் நல்லபடியாக திரும்பி வந்தாலே எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லி மீனா சொல்லிட்டு போனால் சரி வச்சிட்றாங்கன்ட்டு வைக்கிறான். சத்யா இருந்துட்டு, ஏன்க்கா மாமாட்ட தான் சொல்லலாமல்ல, அவர் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி விடுவார்ல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைடா வேண்டாம், அவர் இல்லாமலேயுமே நான் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறேன், சரி வீட்டுக்கு போய் சமைக்க நேரம் ஆயிடுச்சு, நான் போய் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்பிடுறாங்க. வெளியே வீட்டுக்கு போகிறப்ப வச்சு இருந்துட்டு, இன்ன வரைக்கும் சமைக்காமல் எங்கடி போய் ஊர் சுற்றிட்டு வரேன்னு சொல்லி கேட்குறான். எங்கே ஊர் சுற்றலை, நான் என் வேலையாக பர்சனல் வேலையாக வெளியில் போயிருந்தேன், உனக்கு என்னடி அப்படி ஒரு பர்சனல் வேலை அப்படின்னு சொல்லி விஜயா திட்டுறான். இந்நேரம் தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே நான் ஏன் சோகத்தில் இருக்கேன், என்ன எடுத்துருக்கேன்ட்டு உங்களுக்கு தெரியுமல்ல, நான் வந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், உடம்புக்கு ஒன்றும் இது இல்லை, மனசில் தான் கவலை இருக்குது அப்படிங்கிறப்ப, உனக்கு என்னடி கவலை அப்படின்னு, இந்நேரம் உங்களுக்கு தகவல் வந்திருக்குமல்ல, அதுதான் தகவல் அறிக்கை மாதிரி வச்சுருக்கீங்கள்ல, என்ன சிந்தாமணி கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஏன் எனக்கு சிந்தாமணிக்கு என்ன இருக்குது, நீ சிந்தாமணி எதுக்கு இதில் வச்சு இழுக்கிற, ஆமாம் எனக்கு என்ன கெடுதல் நடந்தாலும் நான் சிந்தாமணி உங்கள்கிட்ட சொல்லுவாள்ல, அதனால தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, எதையும் நான் சொல்கிறதுக்கு இப்போதைக்கு நேரம் இல்லை, ஏதாவது அப்படி ஏதாச்சும் கேட்கணுன்னா போய் நீங்கள் சிந்தாமணியை ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க, நான் மாமாவுக்கு சமைக்க போகணும் அப்படின்னு. என்ன மாமாவுக்கு மட்டும் தான் சமைப்பேன், எனக்கு சமைக்க மாட்டியா, இன்றைக்கி மாமாவுக்கு சமைக்கிறதே நீங்கள் எல்லாருமே சாப்பிட்டுக்குங்க, நான் தனியாக சமைக்க எனக்கு டைம் இல்லை, எனக்கு மனசு சரியில்லை, நான் சமைக்க மாட்டேன் அப்படின்னு. என்னடி எதிர்த்து பேசுகிறியா அப்படிங்கிறப்ப, நான் எதிர்த்தெல்லாம் பேசலை, ஒரு நாளைக்கு அனுசரித்து போனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறான். அண்ணாமலை வர்றாரு. அண்ணாமலை வந்தானே, இந்தா மீனா அப்படின்னு சொல்லி, என்னங்க மாமா ப்ரெட்டு வாங்கிட்டு வந்திருக்கீங்க, அது பெருங்காத மீனா, நேற்று பக்கத்து கடையில் அது திங்ஸு வாங்கிட்டு சில்லறை கொடுத்தாங்க. அது வந்து 50 ரூபா நோட்டு வாங்குறப்ப கிழிஞ்சிருந்துச்சு. அதை கொண்டு போய் கொடுத்தேன், வாங்க மாட்டேன்ட்டாங்க. இந்த நோட்டு நான் கொடுக்கவே இல்லைன்னு சொல்லி சாதிச்சிட்டாங்க. அதனால நான் என்ன பண்ணேன் தெரியுமா? இப்படியெல்லாம் பொய் பேசுகிறவங்கக்கிட்ட நம்மளும் பொய் பேசி தான் வாழணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நோட்டை நல்லா ஒட்டி திரும்ப இன்றைக்கி அவங்ககிட்டயே கொண்டு போய் கொடுத்து இந்த பன்னுக்கட்டு வாங்கிட்டு மீதி சில்லறையை வாங்கிட்டு வந்துட்டேன். என்றைக்குமே ஏமாற்றி பொழைக்கணும்னு நினச்சா நம்ம ஏமாந்து தான் போகிறோம். நம்ம என்றைக்கும் நேர்மையான வழியில் போகணும்னு நினைச்சோம்னா நமக்கு எப்போவுமே ஏமாற்றம் தான் இருக்குது. அதனால் எப்படி ஏமாத்துறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளும் வாழணுமாட்டிருக்குது. அதனால நான் என்றைக்குமே நான் யாரையும் ஏமாற்ற மாட்டேன். என்றைக்கும் அவனை ஏமாற்றிட்டேன். நான் நேர்மையான வழியில் இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் என்னை ஏமாற்றிட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறப்ப தான், ஆமாம் மாமா, நம்மளை வந்து ஏமாத்துறவங்கள இனிமேல் ஏமாற்றி தான் நம்மளும் பிழைக்கணும். நம்ம நேர்மையாக நம்ம நடந்துக்கிறோம், ஆனால் நம்மளை எல்லாம் ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி மீனா சொன்னானே விஜயாவுக்கு மனசில் கவலை உண்டாகுது. ஏன் மீனா என்னாச்சு, நீங்கள் எது யாராச்சும் கிட்ட ஏமாந்துட்டியா அப்படின்னு. இல்லை மாமா, நீங்கள் சொன்னதுக்காக நான் சொன்னேன். சரி நான் சமைச்சு முடிச்சுட்டு எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது, நான் போய் பார்க்குறேன் அப்படின்ட்டு. சரி இப்போ நான் போ போ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. போய் சமைச்சிட்டு மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு போய் சத்யாட்ட சொல்கிறான். சரி நம்ம வந்து இப்படி அவங்க வந்து நம்மளை ஏமாற்றிட்டாங்க. இந்த ஏமாத்துலேருந்து அவங்களையும் அவங்கள ஏமாற்றி தான் நம்ம வழிக்கு கொண்டு வரணும். சிந்தாமணிகிட்டேருந்து உண்மையை வாங்குறதுக்கு எனக்கு ஒரு வழி இருக்குது. அந்த வழியை யூஸ் பண்ணி நான் சிந்தாமணிகிட்டேருந்து உண்மை வாங்கணும் சத்யா அப்படின்னு சொல்லி சத்யாட்ட சொல்லிகிட்ருக்காங்க. சரி அதுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் சொல்லுக்கா, நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சத்யாவும் சொல்கிறான். சீதா எல்லாருமே எப்படியாச்சும் நம்ம இந்த பணத்தை வாங்கி எல்லாத்துக்கும் செட்டில்மெண்ட் பண்ணணும். வட்டிக்காரர் வேறு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாரு, எனக்கு மனசே கஷ்டமாக இருக்குது, நாளைக்குள்ளே எப்படியாச்சும் உங்களுக்கு கொடுத்துட்றேன்னு நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு மீனா அவங்க அக்கா அம்மாட்ட சொல்லிவிட்டு எப்படியாச்சும் இந்த இதில் வந்து முத்தோட துணை எல்லாமே நம்ம நின்று முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி முடிச்சிட்டாங்க.